Welcome to O T T Junction Bigg Boss Tamil season seven. So இன்னைக்கான முதல் ப்ரொமோ ரிலீஸ் ஆயிருக்கு. நேத்தைக்கு வந்து டபுள் எவிக்ஷன் அப்படிங்கிற தகவல் வந்த உடனேயே எல்லாருமே மகிழ்ச்சி. இந்த நியூ இயர் வந்து பிரமாதமா இருக்கும், அதுவும் Nixen வெளியேற்றப்பட்டார்னு உடனே எல்லாம் பயங்கர ஹாப்பி ஆயிட்டாங்க. ஒரு நாளைக்கு முன்னாடியே நியூ இயர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு. ஐஷு உடைய ஃபாதர் வந்து ஒரு இன்ஸ்டாகிராம்ல ஒரு ஸ்டோரி போட்டிருந்தாரு. அதை பத்தி தான் எல்லாருமே பேசுறாங்க. அது ஒரு படத்துல வந்து எஸ் ஜே சூர்யா வந்து வில்லனா நடிச்சிருப்பாரு. அதுல அவரோட கேரக்டர் என்னன்னா, மத்தவங்க கஷ்டப்பட்டா அதை பார்த்து என்ஜாய் பண்ற மாதிரி ஒரு கேரக்டர். ஸோ அந்த இதை போட்டு விட்டு வைப் பண்ணியிருந்தாரு. ஸோ அதை வந்து எல்லாரும் இவர் நம்மளை விட பயங்கரமா இருப்பார் போல் இருக்கே, இவர் வேற லெவல்ல வைப் பண்றாரு அப்படின்னு சொல்லி எல்லாம் ரொம்ப ஹாப்பியா, அதாவது ஏதோ அவங்களே வெற்றி பெற்ற மாதிரி நிக்சனுடைய வெளியேற்றத்தை வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இன்னைக்கு முதல் ப்ரோமோல வந்து கமல் சார் வந்து ஹாப்பி நியூ இயர் அப்படிங்கிறத முதல்ல உள்ள வர்றப்ப எல்லாருக்கும் சொல்றது. ஸோ நம்ம நேயர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், முன்கூட்டியே புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், ஹாப்பி நியூ இயர் அப்படின்னு உள்ள வர்றாரு. உள்ள வந்த உடனே எல்லாருக்கும் வந்து என்ன கேட்கிறாருன்னா, ரெண்டு பேருக்கு நீங்க நியூ இயர் ரெசல்யூஷன், நம்ம நிறைய பேர் ரெசல்யூஷன் எடுப்போம், இந்த வருஷம் வந்து ஜிம்மு போகணும், உடம்ப குறைக்கணும் அப்படின்னு ஜிம்மு முதல் நாள் போவோம், ரெண்டாவது நாள்ல இருந்து போக மாட்டோம். இந்த மாதிரி நிறைய ஒவ்வொருத்தருக்கும் பர்சனலா சில விஷயங்கள் ரெசல்யூஷனா இருக்கும். அதை எவ்வளவு தூரம் நம்ம ஃபாலோ பண்றோம் அப்படின்னு தெரியாது. ஸோ ரெண்டு பேருக்கு சொன்ன உடனே அந்த மாதிரி சொல்றாங்க. Vishnu வந்து கோவத்தை குறைக்கணும்னு Nixen சொல்றாரு. archana வந்து அழக்கூடாதுன்னு சொல்லி மணி சொல்றாரு. கோவப்படக்கூடாது அப்படின்னு உடனே இந்த படங்கள்ல எல்லாம் வசனம் வரும். காதலன் படத்துல கூட பாலகுமாரன் எழுதியிருப்பாரு, உனக்கு கோபம் வந்ததுன்னா பத்த பத்துல இருந்து ரிவர்ஸ்ல என்ன பத்து ஒன்பது எட்டுன்னு அதுக்குள்ள உனக்கு கோபம் போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாரு. அந்த மாதிரி அப்படி பண்றதை விட நம்ம உணர்ந்து நம்ம அந்த கோவப்படாம அதை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லி கமல் சார் அட்வைஸ் பண்றாரு. நேற்றைக்கு நடந்த நிகழ்வுகள் பார்க்கிறப்ப எடுத்த உடனே Nixen அண்டு maya அவங்க எப்படின்னா, இவங்க ரெண்டு பேரும் வெளியில போக போற மாதிரி இவங்க வந்து அந்த இதை இது கொடுப்பாங்கல்ல, மியூச்சுவல் ஃபண்டு காயினை மற்றவங்களுக்கு எல்லாம் கிஃப்ட் கொடுப்பாங்கல்ல, ஆஹ் வெளியில போறப்ப எப்படி பண்ணுவாங்களோ அதை நடிச்சு காமிக்கிறாங்க. அதாவது என்னன்னா, நாங்கெல்லாம் போக மாட்டோம், வேற யாரோ ரெண்டு பேர் தான் போக போறாங்கிற அந்த ஒரு ஆணவத்துல அவங்க பண்ணாங்க. அவங்களுக்கு தெரியாது Nixen போக போறாரு அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் Ticket To Finale Bigg Boss கூப்பிட்டு இன்னொரு டாஸ்க் இருக்கு, அந்த லெட்டர் படிங்க Vishnu ங்கிறாரு. உள்ள கூப்பிடுறாரு, இங்க படிக்க கூடாது, வெளியில போய் தான் பிரிக்கணுங்கிறாரு. வெளியில வந்து பார்த்தா Ticket To Finale வெற்றியாளர் Vishnu நேரடியாக இறுதிப் போட்டிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார், கடைசி வாரத்துக்கு நேரடியா போறாரு, வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்றாங்க. சோ அவர் பயங்கர ஹாப்பி ஆறாரு. Dinesh கை தட்டுறாரு, Raveena கை தட்டுறாங்க, மணி கை தட்டுறாரு. இந்த பக்கம் பார்த்தா எல்லாம் இருண்டு போயிருக்காங்க. maya, poornima, vichitra, இவரெல்லாம் நம்ம Nixen லாம் மூஞ்சி இருண்டு போச்சு. அவங்களுக்குலாம் ஒத்துக்கவே முடியல, வயிறு எரியுது அவங்களுக்கு. அப்புறம் கமல் சார் உள்ள வந்தோடனே நேரா போங்க, கார்டன் ஏரியாவுக்கு போங்க, ஆக்டிவிட்டி ஏரியாவுக்கு போங்கங்கிறாரு. ஆக்டிவிட்டி ஏரியாவுக்கு போனா அங்க அவருக்கு வந்து ஒரு போர்டுல வந்து Ticket To Finale இதை எடுத்து கொடுக்குறாங்க. அதை வாங்கி எடுத்துட்டு வராரு. எடுத்துட்டு வந்து தன்னுடைய மகிழ்ச்சியை பகிர்ந்துக்கிறாரு. ஸோ அப்பதான் அவர் என்னன்னா, vichitra வந்து ஏதோ புதுசா ஹேர் எல்லாம் ஏதோ ஸ்ட்ரைட்டனிங் பண்ணுவாங்க போல் இருக்கு, பயங்கர மேக்கப்ல வந்து ரொம்ப திமிரா நடந்துக்கிட்டாங்க நேத்திக்கு. ஏதாவது ஒண்ணு சொன்னா டே அப்படிங்கிறது, மத்தவங்கள ஒரு மாதிரி தரக்குறைவா பேசுறது, ஒரு லுக்கு விடுறது, இந்த மாதிரி வேலைகளை தான் நேத்திக்கு பார்த்தாங்க. இன்னும் அவங்க மேல வெறுப்பு, மக்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுக்கு பயங்கர சப்போர்ட் இருந்தது, இப்ப கொஞ்சம் கொஞ்சமா அது வெறுப்பா மாறிட்டு இருக்கு. அதை வந்து ரொம்ப சூப்பரா பண்றாங்க, சக்சஸ்ஃபுல்லா பண்றாங்க. அவங்களோட அந்த பாவனை, முக பாவனை எல்லாம் ஏதோ பெரிய மகாராணி மாதிரி பண்ணாங்க. அதுதான் Vishnu சொன்னாரு, ஏன் வந்து அவங்களோட இதை மட்டும் கலைக்கல, கோட்டையை மட்டும் கலைக்கலன்னா அதை நம்ம கலைக்கவே வேணாம், அதுவாகவே விழுந்துருவோம். அவங்களோட சேர்க்கை சரியில்லைன்னு ஒண்ணு பயங்கர கைத்தட்டலங்க. சோ அந்த மாதிரி அது நடந்தது. அதே மாதிரி Dinesh க்கும் அவங்களுக்கும் ஒரு ஒரு வாக்குவாதம். அவங்க வந்து என் பேரையும் ஏன் சொல்றீங்க, இந்த இப்பவே மூணு தடவை சொல்லிட்டீங்க அப்படின்னாங்க. நீங்க பண்றதானே மேடம் நான் சொல்றேன் அப்படின்னு அவர் சொன்னார். அதாவது கமல் சார் கிட்ட யாராவது vichitra வை பத்தி பேசினா அவங்கள பேச விட மாட்டேங்கிறாரு. இதுக்கு முன்னாடி எந்த சீசன்லயுமே இப்படி இருக்காது. ரொம்ப அமைதியா எல்லாம் கவனமா பயந்து போய் கேட்பாங்க. இவங்கெல்லாம் கொஞ்சம் ஆஹ் என்ன என்ன பண்ண முடியும், எனக்கு வெளியில பயங்கர சப்போர்ட் இருக்கு அப்படின்னு சொல்லி எங்க வீட்டுக்காரர் வந்து சொல்லிட்டாரு, என்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாதுங்கிற அந்த மாதிரி ஒரு எண்ணத்துல இருக்காங்க vichitra. அது வந்து அவங்களுக்கு நல்லதுக்கு இல்லை. ஏன்னா இப்ப அடுத்த வாரம் பணப்பெட்டி வரும், ஆஹ் அதுக்கப்புறம் நார்மல் எலிமினேஷனும் வரும். இப்ப எட்டு பேர் தான் இருக்காங்க, பத்து பேர்ல ரெண்டு பேர் போயாச்சு, எட்டு பேர் தான் இருக்காங்க. இந்த எட்டு பேர்ல ரெண்டு பேர் போயிடுவாங்க. ஒருத்தர் பணப்பெட்டி எடுத்துட்டு போயிடுவாரு, ஒருத்தர் நார்மலா போவாரு, இல்ல ரெண்டு பேரை அனுப்பிச்சிருவாங்க. சோ அப்ப கடைசி வாரத்துக்கு வந்து ஆஹ் அஞ்சு பேர் தான் இருப்பாங்க ஃபைனல்ல. அவங்களுக்கு தான் அதுலயும் இதுல வந்து ஸ்டேஜ்ல வந்து ரெண்டு பேர் தான் ஏற முடியும். ஆஹ் கடைசியில மூணு பேர் இருப்பாங்க. மூணு பேர்ல ஒருத்தரை வெளியில அனுப்புனதுக்கு அப்புறம் ரெண்டு பேரை கமல் சார் நேரா வந்து கூட்டிட்டு போவாரு. இதுதான் நடைமுறை. ஆஹ் பாப்போம் இதுல யாரு பெட்டி எடுக்க போறா அப்படிங்கிறது தான் ஒரு குரூஷியலான பாயிண்டா இருக்கு. இதுல இன்னும் என்னன்னா, இவங்க நான் டீமே இல்லைன்னு ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. poornima, maya, Nixen மூணு பேரும் அவங்க தான் டீமா, இவங்க டீம் இல்லையா. அவர் கமல் சார் சொல்லிட்டாரு டீம் ஏ டீம் பின்னு கரெக்டா சொல்லிட்டாரு. ஆஹ் இவங்க ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. ஆஹ் அதாவது விளையாட்டுல வந்து அவர் maya க்கு ஹெல்ப் பண்ணாரு ஒரு இதுல, அப்ப வந்து நீங்க maya வோட டீமுங்கிறாங்க poornima. சோ அதுக்கு தான் சொன்னாரு, இவங்க வந்து அதாவது கைய கையை சுத்தி மூக்க தொடுவாங்க, அதை புரிஞ்சுக்கிறதுக்கே மூணு நாள் ஆகும்ட்டாரு Dinesh. அது ரொம்ப நல்லா இருந்தது அவர் சொன்ன விதம். அப்புறம் இவங்க வந்து எச்சி துப்புனி எச்சி துப்பி கொடுத்ததை மணி கிட்ட கொடுத்ததை வந்து கமல் சார் கேட்டாரு, ஏன் அப்படி பண்ணீங்க, தெரியாம பண்ணா பரவாயில்ல, உங்களுக்கு தெரிஞ்சுதானே நீங்க பண்ணீங்க அப்படின்னு தலையில ஒரு கொட்டு வச்சாரு. அது நல்லா இருந்தது. சோ Nixen அதே மாதிரி அந்த ப்ரமோல வந்து பயங்கரமா காமிச்சிருந்தாங்க இவங்களெல்லாம் விட்டு கிழிக்கிற மாதிரி. பட் அந்த அந்த மாதிரி இல்லை, Nixen எல்லாம் சரியா கண்டிக்கல.
எப்படி இன்னைக்கு எலிமினேட் ஆயிடுவான், அதனால அவனை பெருசா ஒன்றும் இன்னும் அவமானப்படுத்த வேண்டாம்னு நினைச்சாரா என்னன்னு தெரியல. அதே மாதிரி archana வந்து கரெக்டா அவங்களோட வேலையை பார்த்தாங்க, அதுக்கே அவ்வளவு கேள்விகள். அவங்க வேலையை பார்த்ததுக்கு maya வந்து இவன் போனப்ப டிஸ்ரெஸ்பெக்டா நடந்துகிட்டதுக்கு, நம்ம சரவண விக்ரம் போனப்ப அதையும் நம்ம இவங்க archana வந்து அவங்க தங்கச்சிக்கிட்ட நடந்ததையும் ஈக்குவல் பண்ணி பேசினாரு. அது என்னால ஒத்துக்க முடியல. இதுவும் அதுவும் சமம் கிடையாது, ரெண்டுமே வெவ்வேறு, போத் are not same அப்படின்னு நம்ம பாலகிருஷ்ணா ஸ்டைல்ல தான் சொல்ற மாதிரி இருக்கு. அது நியாயம் இல்லை. அவங்க அவங்களுடைய கடமையை செஞ்சதுக்கே அவ்வளவு கேள்விகள். இத்தனைக்கும் விஜய் வர்மா வந்து அவங்க ஜெயிக்கிறதுக்கு தான் உதவுனாரு. அந்த காடுல மார்க் எல்லாம் போட்டு காடெல்லாம் மடக்கி எல்லா திருட்டு வேலையும் பண்ணாரு Nixen. அப்படி அவ்வளவு திருட்டு வேலை பண்ணியுமே அவங்களால ஜெயிக்க முடியல. அவர் சொல்றாரு, நாங்கெல்லாம் அப்படி சேர்ந்து விளையாண்டு இருந்தா உங்களால ஜெயிச்சிருக்க முடியாதுங்கிறாரு. இவர் ரொம்ப பெரிய பிளேயர் மாதிரி அப்படியே விளையாண்டு கிழிச்சிடுற மாதிரி. அப்புறம் எனக்கு இன்னொன்னு பிடிச்சிருந்தது, நிக்சனோட பிளேலிஸ்ட் ஒரு ஐம்பது சாங் கேட்கணும் அப்படின்னு Dinesh சொன்னது. அதுக்கு அர்த்தம் என்னன்னா, உன்னுடைய வேலை, நீ வந்து ஒரு ரேப்பரு, நீ அதை தான் பண்ணணும், அதை பண்ணாம நீ வந்து ஆஹ் வேற வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேங்கிறது தான். அப்புறம் இன்னொன்னு வந்து ஆஹ் Nixen வந்து இவரை கேட்டாரு, archana வை கேட்டாரு, நீ யாரு நீ யாரு அப்படின்னு கேட்டாரு. ஆஹ் அதே மாதிரி Dinesh வந்து ரொம்ப கேவலமா சைக் அப்படின்னாரு, அவங்க அப்பாவையும் சைக்குன்னாரு, Dinesh இவர் சைக்கு சைக்கு அப்படின்னாரு. நம்மோட கேள்வி என்னன்னா, archana வந்து ஒரு சக்சஸ்ஃபுல் விஜே, vj archana அவங்க சீரியல்ல நடிச்சிருக்காங்க. நம்ம Dinesh வந்து சீரியல்ல நடிச்சிருக்காரு, அவர் சக்சஸ்ஃபுல்லான ஒரு ஆளு. நீ எதுவுமே பண்ணல வாழ்க்கையில, நீ இப்ப ஜீரோவா இருக்க, இப்பதான் பிக் பாஸ்க்கு வந்திருக்க, உன்னை நாலு பேருக்கு தெரியுது. நீ வந்து இப்பவே இவ்வளவு திமிரா maya poornima வோட சேர்ந்துகிட்டு அவங்களெல்லாம் அவமானப்படுத்தினீங்கன்னா நீ எப்படி லைஃப்ல ஜெயிக்க போற? அதாவது உனக்கு ஒரு சீனியர்ஸ் இவ்வளவு பாப்புலரா இருக்கிற விஜே archana வையே நீ குத்திருவேன் கிழிச்சிருவேன், நீ நீலாம் பொம்பளையா, நீலாம் என்ன, நீ எல்லாம் யாரு அப்படின்னு கேட்கிற, நீ யாரு அப்படின்னு தான் மக்கள் கேட்பாங்க. சோ அதான் உன்னை வெளியில அனுப்பிச்சிட்டாங்க. சேனல் ஹெல்ப் பண்ணி மிக்ஜாம் புயலப்போ உன்னை காப்பாத்துனாங்க, எலிமினேஷன் வேண்டான்னு, அது இப்ப அனுப்பிச்சிட்டாங்க, அவ்வளவுதான். இதுல வந்து vichitra கொஞ்சம் கவனமா இருக்கணும், இல்லைன்னா அவங்க வெளியில போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. Raveena இவங்க Nixen வெளியேற்றப்பட்டாங்க. கடைசியா இப்ப எட்டு பேர் உள்ள இருக்காங்க. இதுல முதல்ல விஜய் வர்மாவை தான் வெளியில அனுப்பணும். மத்தவங்க யாருக்கும் முன்னாடி விஜய் வர்மா ரொம்ப சொம்படிக்கிறாரு maya குரூப்புக்கு. விஜய் வர்மா, poornima, maya இவங்களெல்லாம் வெளியில கலப்பணும். பாப்போம் எப்படி நட